பிரதான் மந்திருடைய நடுவில் ஒரு குழி வெட்டச் சொல்லி அந்த குழியை பகவான் நாம நோட்புக்களால் நிரப்பி பிறகு அதை மூடச் சொன்னார். அது அப்படியே இருந்தது. பிறகு சில மாதங்களுக்கு பிறகுதான் பகவான் அந்த மூர்த்தியை கொண்டு வரச் சொல்லி அதை அந்த குழியின் மேல் வைத்தார். அதன் பிறகு பகவான் சொன்னார், அந்த சென்டர் என்று சொல்வார்கள் அல்லவா, அது கூட பகவான் நடத்தி சென்று அந்த சென்டரில் கால் வைத்து இதுதான் இந்த பிரதான் மந்திருக்கு நடுப்பகுதி, நடுப்புள்ளி என்று சொன்னார். பிறகு என்ஜினியர்களை எல்லாம் கூப்பிட்டு அதை அளந்த பொழுது கரெக்டாக அந்த புள்ளிதான் அந்த பிரதான் மந்திரி நடுப்புள்ளியாக எல்லோரும் இயக்கம் வண்ணம் அமைந்ததே.